அனைவருக்கும் வணக்கம். நம்ம முதல் பாகத்தில் ஒடியனை பற்றிய தாக்குதல் முறையெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இனி வந்து நம்ம என்னடானா ஒடியனை பற்றிய பயிற்சி முறைகள் எப்படி, ஒடியன் யாரால் எப்படி உருவாக்கப்படுகிறான், ஒடியன் எப்படி பயிற்சி பெறுகிறான், அல்லது இருவேறு கருத்துகள் கொண்ட நம்பிக்கை கொண்ட ஒடியன்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் மிக விலாவாரியாகவும் சுவாரஸ்யமாகவும் தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, முதல்ல நம்ம ஒடியன் என்கிற இந்த வித்தையை கற்றுக்கிறது எப்படி, எல்லாராலையும் கற்றுக்க முடியுமா என்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒடியன் என்கிற ஒரு கலையை நம்மளுக்கு கற்றுக்கணும், இல்லைன்னா நான் ஒடியனாக செயல்படுறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்னு நினச்சா ஓடிப்பையெல்லாம் கற்றுக்க முடியாது. ஏன்னா இது ஒரு பரசியமான கலையோ பரசியமான கற்றுக் கொடுத்தலோ அல்ல. இது ஒரு ரகசியமான கலையும் ரகசியமான கற்றுக் கொடுத்தலும் கொண்ட மிக மிக ரகசியமான செயல்பாடுகள் கொண்டது. அதனால் நீங்கள் முதல்ல ஒரு சீனியர் ஒடியனை கண்டுபிடிக்கணும். சீனியர் ஒடியனை கண்டுபிடிச்சு அவர்கிட்ட இருந்து சீனியர் ஒடியன்ட்ட இருந்து நீங்கள் வந்து ஒப்புதல் கிடைக்கணும். இல்லைன்னா அவருடைய சிஷ்யனாக நீங்கள் மாறணும். சிஷ்யனாக மாறும்போது நீங்கள் அங்கே போனீங்கன்னா அவங்க வீட்டுக்காரங்க உட்பட அவங்க உட்பட உங்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இதில் எல்லாம் வராத, வாழ்க்கையை கெடுக்காத, உனக்குன்னு உன்னோட குடும்பத்தை எல்லாம் பார்த்துது, இதில் வந்து சேர்ந்துக்கிட்டேன்னா அது மிகப்பெரிய பிரச்சனை, இது வந்து நல்ல ஒரு ஒழுக்கம் கிடையாது, அப்படி இப்படின்னெல்லாம் நிறைய விஷயங்கள் எதிர்மறையான கருத்துக்கள் சொல்லி அவனை வந்து பின்வாங்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது ஒரு விதமான தேர்வு முறை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவனுடைய மன உறுதியையும் மன திடமான மனதையும் சோதிக்கிறதா கூட நினச்சிக்கலாம். அதில் அவன் உறுதியாக இருந்து எந்த பின்வாங்குதலும் இல்லாமல் இதில் நான் கற்றுக்கிட்டே தீருவேன், எனக்கு அப்படின்னா செய்தே தீருவேன் அப்படின்னு அவன் வந்து அதில் உறுதியாக இருக்கிறானா அப்படிங்கிறத பார்க்கறது. இன்னொரு விஷயம் என்னடானா, அவன் இதனால் பாதிக்கப்பட்டானா, அவன் அதனால் பழிவாங்குற எண்ணம் அவன் மனதுக்குள்ளே இருக்கிறதா, அதனால் அவன் ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால அவன் மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தோடு இதை வந்திருக்கான், ப படிச்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு ஏதாவது செய்யணும் சாதிக்கணும்னு நினைக்கிறானாங்கிறதையெல்லாம் இந்த எதிர்மறையான கருத்துக்கள் கூறி அவனை பின்னடை செய்ய முயற்சிக்கும் போதே தெரிஞ்சுக்குவாங்க. அதில் ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா இந்த சீனியர் ஒடியன் அவரை வந்து அடுத்து அடுத்த கட்ட என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுவார். அதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த சீனியர் ஒடியன் கூட நடு ஜாமத்தில் அடர்ந்த மரங்கள் அடர்ந்த காட்டு பகுதியில் அமாவாசை இருட்டில் ஒத்தையில் இருக்கணும். அப்படி ஒத்தையில் இந்த சீனியர் ஒடியன் கூட நடு ஜாமத்தில் வீடுகளோ கூடுகளோ ஒன்றும் இல்லாமல் காடு மாதிரிக்குள்ள அடர்ந்த பகுதியில் அமாவாசை இருட்டில் இருக்கும்போது திடீர்னு புகையெல்லாம் உருவாக்கி இந்த சீனியர் ஒடியன் தன்னுடைய வேலைகளை காமிக்க ஆரம்பிப்பார். க டக்குன்னு மாஞ்சு மாயமாக போயிடுவார் புகையோட இடையில. கொஞ்ச நேரம் தாண்டினது மிகப்பெரிய விலங்குகளுடைய மிக அலறல் சத்தங்கள் கேட்கும், மிருகங்கள் ஓடி வர்ற மாதிரி கேட்கும், பேய் அலறுற மாதிரி சவுண்டுகள் கேட்கும், மிக அபாயகரமான மிக குலை நடுங்கிற ஓசைகள் எல்லாம் கேட்கும். இந்த ஓசைகளெல்லாம் கேட்கறது மட்டும் இல்லை, தன்னை நெருங்கி வர்ற மாதிரி காலடி ஓசைகளோ மிருகங்கள் ஓடி வர்ற மாதிரி ஓசைகளோ இப்படியெல்லாம் அடர்ந்த காட்டில் இருண்ட நேரத்தில் கண்ணுக்கு எந்த காட்சியும் பக்கத்தில் தெரியாத ஒரு சூழலில் என்ன நடக்குதுங்கிற ஒரு தயக்கத்தில் இருக்கும்போது இப்படிப்பட்ட ஓசைகள் எல்லாம் கேட்கும்போதும் இதில் எதுவுமே நடுங்காமல் இதில் எதுலேயும் பதட்டப்படாமல் வர்றதை எதிர்கொள்றதுக்கு தயாராக நிற்கிற மனோநிலையிலேயும் தைரியத்தோட இந்த ஜூனியர் அல்லது கற்றுக்க போகிற இந்த ஒடியன் நிற்கிறார் அப்படிங்கிறத சீனியர் ஒடியனுக்கு மிக மிக இதில் வந்து நம்பிக்கை வரணும். இவன் வந்து தேர் தேர்வான ஆள் தான், தைரியமான ஆள் தான், தகுதியான ஆள் தான் நம்பிக்கை வந்தால் அடுத்த தேர்வு முறை. அடுத்த தேர்வு முறை எப்படின்னா, ஒரு மாடு இறந்து புதைச்ச இடத்துல ஒரு நாள் இரவு முழுக்கணும் இருக்கணும். இந்த ஒரு நாள் இரவு முழுக்கணும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த மாடு வந்து இயற்கையாக இறந்துருக்கணும். இந்த மாடு வந்து ஒருபோதும் கொலை பண்ணி தான் இருக்கக்கூடாது. அந்த புதைச்ச இடத்துல இரவு முழுக்கணும் இருக்கணும். அதில் வந்து நிறைய பொறுமையும் அவனுடைய தைரியத்தையும் அங்கேயும் சோதிக்கப்படும். அதுலேயும் அவன் வந்து மிக சாதுரியமாக மிக தைரியமாக அந்த தேர்விலையும் வெற்றி பெற்றான்னு சீனியர் ஒடியனுக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னா, அடுத்த கட்ட தேர்வு இவனுடைய மின்னல் வேக தாக்குதலுக்கும் மின்னல் வேக செயல்பாட்டுக்கும் வித்தியாசமான மிருகங்களுடைய பறவைகளுடைய ஒலிகள் எழுப்பதற்கான குரல் வளமும் முயற்சியும் எல்லாம் இவன்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட சோதனை நடக்கும். அதுலேயும் இவர் வந்து மின்னல் தாக்குதல் அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கும் செய்கிறதுக்கும் குரல் வளமும் அதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நடக்கிறதுக்கும் ஓடுறதுக்கெல்லாம் தெரியும் முடிகிற அளவுக்கு கற்றுக்கிற அளவுக்கு இவனுடைய உடல் வந்து ஒத்துழைக்கும் அப்படின்னு எல்லாம் ஒரு நம்பிக்கை வந்து அந்த இதுலேயும் முடிஞ்சிச்சுன்னா, அதுக்கு அப்புறம்தான் அந்த மிக ரகசியமான இந்த ஒடியன் சமூகம்னு ஒடியனுக்கான ஒரு சமூகம் இருக்குது. அந்த சமூகத்துக்கு கூட்டிகிட்டு போவார். அப்படி கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடியே இவங்க சொல்லுவாங்க, ஒடியன் என்கிற இதை நீ அடைஞ்சதுக்கப்புறம், அந்த தகுதியை நீ பெற்றதுக்கப்புறம், பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் உனக்கு கொடுக்கப்படுகிற அசைன்மெண்ட்டோ இல்லை நீயா முடிவு செஞ்சு ஒரு தாக்குதல் நடத்தும் போதோ எந்த விஷயமா இருந்தாலும் ஒடியன் வேலை எதுக்காக செய்கிறியோ, அது கொலையாக இருந்தாலும் தாக்குதலாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நீ செய்கிற அந்த எந்த நோக்கம், எந்த செயல்பாடு, யார் சொன்னாங்க, யாரால் செய்யப்பட்டது, எதுக்காக செய்யப்பட்டதுங்கிறதெல்லாம் ரகசியத்தை ஒரு காலகட்டத்திலையும் ஒரு நபர்கிட்ட, அதாவது மனைவியாக இருந்தாலும் தாய் தந்தையாக இருந்தாலும் பிள்ளைங்களாக இருந்தாலும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அது உன்னுடைய மன ரகசியமாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சத்தியம் பண்ணி வாங்கிட்டு தான் இந்த பயிற்சி மையத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இந்த பயிற்சி மையம் அந்த காலத்தில் கேரளா மாநிலத்தில் பாலக்காட்டு பகுதியில் இருந்ததாக சொல்கிறாங்க. இது வந்து மிக ரகசியமான தாவளம் அப்படின்னு கூறு சொல் சொல்கிறாங்க. இந்த ரகசியமான தாவளத்தில் கொண்டு வந்து விடுவாங்க. இங்கே தான் இவங்களுடைய பயிற்சி ஆரம்பிக்கும். இந்த பயிற்சி ஆரம்பிக்கும் போது இவங்களுக்கு இங்கே என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிற்சியில் வந்து இவங்களுக்கான தனிப்பட்ட ஒரு கடவுள் இருக்கான்னா இருக்குது. அதுக்கான ஒடியனுக்கான மந்திரங்கள் உண்டானா இருக்குது. அதுக்கான ஒரு இவங்களுடைய மாயசக்திக்கான ஏதாவது மருந்துகள் ஏதாவது உண்டுன்னு கேட்டால் அதுவும் இருக்குது. அப்போ இதெல்லாம் இந்த நம்பிக்கையெல்லாம் இங்கே இருக்குது அப்படின்னா அதை பற்றி தான் இனியும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதானது இவங்களுடைய இந்த ஒடியன் இறைவன் எப்படி தோன்றினான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேல்வர்க்கம் கீழ்வர்க்கம் என்கிற அந்த பிரிவினையில் மேல்வர்க்கம் ஆளுமையும் அவங்களுடைய ஆளுமை சக்தியும் அதிகார வர்க்கங்கள் இவங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி ரொம்ப இவங்களுடைய காம பசிகளுக்கும் சின்ன சின்ன தவறுகளுக்கு இவங்களுடைய உறவுகளை எல்லாம் படுத்துகிற துன்பங்களை எல்லாம் எதிர்த்து போரிடவோ கேட்கவோ முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு மன அழுத்தத்தில் இதை எப்படியாவது கொலை பண்ணணும்டா, இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா, இந்த சின்ன தவறுக்கு இப்போ இவ்வளவு பெரிய தண்டனையா, நம்ம வீட்டு பொம்பளைங்களை இவ்வளவு இவங்க வந்து கேவலப்படுத்துகிறாங்களா, நம்ம வீட்டு பொம்பளைங்களை வந்து இவ்வளவு இவங்க வந்து அழிச்சாட்டியம் பண்ணுறாங்களா, அப்படி இல்லாமல் அந்த வெறியும் கோபமும் எல்லாம் தனிப்பட்ட முறையில் தீர்க்க முடியாத அந்த வலியும் வேதனையெல்லாம் சேர்ந்து அந்த அடிமைப்படுத்தப்பட்ட அந்த மக்கள் கூட்டத்தில் இருந்த ஆண்கள் வந்து குமுறிக்கிட்டு அவங்க வந்து அவங்களாவே ஒரு எங்கள் இறைவா நீ கேட்க மாட்டியா அப்படின்னு அவங்களே வழிபடுறதுக்காக தங்களுக்காக ஒரு இறைவன் இருக்க மாட்டானா, இவங்களை கும்பிடுற தெய்வங்கள் ஒன்றும் ஒன்றுமே செய்ய மாட்டாங்கிறாங்க, அதனால் நமக்கான ஒரு இறைவன் இருக்க மாட்டானா அப்படின்னு மரத்தில் ஒரு மனித வடிவம், அதாவது ஒழுங்கான ஒரு வடிவம் இல்லாமல் தலை மாதிரியும் ரெண்டு நாலு ரெண்டு கையும் ரெண்டு காலும் உடம்பெல்லாம் இருக்கிற மாதிரி மரத்தில் வடிவமைச்சு ஒரு இரகுலரான ஒரு ஷேப்பை வச்சு அந்த மரம் உளுத்து போகவோ கிடவோ போய் செய்யாமல் அதை வந்து தீயில போட்டு வாட்டி அது வந்து ஒரு கரீம் கலரில் இருக்கிறதுனால இதை வந்து கருங்குட்டி அப்படின்னு அதுக்கு ஒரு பேரையும் போட்டு அதுக்கிட்ட வந்து முறையிட்டார்கள். எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை, எங்களுக்கு ஒரு வாழ்வியல் விடிவு காலத்தை தா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவங்க விடிவு கும்பிட்டு கும்பிட்டு, அதானது ஒரு சொல்லுவாங்க இல்லையா, கல்லையும் பார்த்து நிறைய நேரம் கும்பிட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு சக்தி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இந்த கருங்குட்டி என்கிற இந்த வடிவத்திற்கும் ஒரு கட்டத்தில் ஒரு சக்தி வந்ததாகவும் சொல்லப்படுது. இது ஹிந்து மதம் சார்ந்ததா, ஹிந்து மதம் அல்லாததா, வேற ஏதாவது மதம் சார்ந்ததா அப்படின்னு இன்னைக்கும் அதுக்கு ஒரு தெளிவான முடிவோ பதிலோ இல்லை. ஆனால் இந்த மக்கள் அப்படி கும்பிட்டதாகவும் அந்த உருவத்துக்கு ஒரு கட்டத்தில் சக்தி வந்து இவங்கள்ட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதானது எப்படின்னா, இவங்களுக்கு நான் வந்து நேரடியாக எந்த உதவியும் செய்ய முடியாது, அதே நேரத்தில் நான் வந்து உங்களுக்கு இதை வந்து எதிர்க்கிறதுக்கோ இல்லை இதிலிருந்து விடுபடுறதுக்கோ ஒரு உத்திகள் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு அவங்க உருவாக்கி அல்லது அந்த உருவத்திலிருந்து வந்த அந்த சக்தி இவங்களுக்கு சொல்லி கொடுத்த மந்திரமும் அந்த மந்திரம் மூலமாகவும் மந்திரத்தோடு சேர்த்து உருவாக்கப்பட்ட அந்த மருந்தையும் பயன்படுத்தி தான் அடுத்து அவங்க சொல்லி கொடுத்த அந்த தாக்குதல் முறைகளும் தான் இவங்க வந்து பாரம்பரியம் பாரம்பரியமாக பயன்படுத்தி இவங்க மேலாளர்கள் அல்லது அல்லது ஆளுமை சக்தி கொண்ட வர்க்கத்தை வந்து இவங்களுக்கு எதிர்க்க பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. சரி, இப்போது இங்கே இவங்களுக்கு சொல்லப்படுகிற பயிற்சி முறைகள் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வர்மங்கள் சொல்லி கொடுப்பாங்க. அதாவது எங்கே எங்கே அடித்தா ஒரு மனுஷன் கூடிய சீக்கிரம் திடீர்னு சொல்லிட்டு விழுவான் எடுப்பான் அப்படிங்கிற மாதிரி வர்மங்கள் சொல்லி கொடுப்பாங்க. இன்னொரு பக்கம் என்னடான்னா இவங்களுக்கு சில அடிவேலைகள் சொல்லி கொடுப்பாங்க. எப்படியெல்லாம் எங்கெங்கே அடிக்கணும், வர்மம் தாக்குறது தவிர எப்படியெல்லாம் அடிகள் எதிரிகள் தாக்குனா கூட அதை எப்படி தடுக்கணும் வைக்கணும் அப்படின்னு எல்லாம் அதையும் சொல்லி கொடுப்பாங்க. இன்னொன்று என்னடான்னா மிக குறுகிய நேரத்தில் எப்படியெல்லாம் பாஞ்சு மரத்தில் ஏறுறது, மரத்தில் இருந்து எவ்வளவு உயரமானாலும் குதிக்கிறது, குன்றில் இருந்து கீழே குதிக்கிறது, எப்படி நீ பள்ளத்தில் இருந்து மேலே ஏறுறது, மண்ணில் எப்படி சின்ன வள்ளிகளை கூட பற்றி எப்படி மேலே ஏறுறது, திடீர்னு எப்படி சின்ன பள்ளத்தாக்குலையோ சின்ன குண்டுலையோ மரப்பொந்துலையோ மரக்கிளையிலையோ ஓடி மின்னல் வேகத்தில் மறையிறது, அடுத்து விலங்குகள் மாதிரி, அதாவது புலியாகவோ காளையாகவோ எருமையாகவோ நாயாகவோ எப்படி நாலு காலில் ஓடுறது, நாலு காலில் எப்படி பாயிறது, எப்படி துரிதமாக செயல்படுறது, மின்னல் வேக தாக்குதலில் ஓடுறது, மின்னலாக ஓடுறது, இப்படியெல்லாம் உள்ள பல பயிற்சிகளையும் இவங்களுக்கு கொடுப்பாங்க. இதை எல்லாத்திற்கும் மேலாக இவங்களுக்கு பல மிருகங்களுடைய பறவைகளுடைய குரல் எப்படி எழுப்புறது, குரலோசை எப்படி எழுப்புறது, பயமுறுத்துறதுக்கான குரல்களை எப்படி எழுப்புறது அப்படின்னு எல்லாம் நிறைய பயிற்சிகள் கொடுப்பாங்க. இந்த பயிற்சிகள் எல்லாம் முடிஞ்சு வரும்போது தான் ஒருத்தன் வந்து ஒடியனாக முடியும். சரி, இந்த பயிற்சிகள் எல்லாம் முடியும் போது இந்த ஒடியன் அதுதான், அது மூலமாக தான் இவங்க வந்து பயமுறுத்தித்தான், அதாவது இவங்களுடைய தாக்குதல் முறையிலேயே எவ்வளவு பெரிய ஆஜானு பாகுவான உடல்வாகு கொண்டவனும் வீர தீரனாக இருந்தாலும் இவங்களுடைய பயமுறுத்தல்களிலேயே பாதி சக்தி அவன் இழந்து நிலை குலைஞ்சு நிற்பான். அந்த டைமில் தான் இவங்க வந்து அவனை தாக்கி அவனை மொத்தத்தையுமே அவனை கொலை பண்ணுறதுக்கோ இல்லைன்னா அவனை வந்து படுக்கை நோயாளி ஆக்குறதுக்கோ இவங்க செய்வாங்க. அது அவங்களால ஈஸியாக செய்ய முடியும். இவங்களுடைய மெயின் ஆயுதம் இருட்டும் பயமுறுத்தலும் தான். ரெண்டாவது தான் மற்ற வித்தைகள் எல்லாமே. சரி, இது வந்து இவங்களுக்கு தெரியணும்னா இதுக்கு வந்து ஒரு மாயாஜாலமாகவும் சொல்கிறாங்க. இதுவரைக்கும் நீங்கள் கேட்டது எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லாஜிக்கான விஷயங்கள். அதாவது ஒரு மனிதனால் நல்ல பயிற்சி எடுத்து மிருகங்களுடைய உருவத்தை அடைவதற்கு அதற்கான தோலையோ தலை அமைப்புகளையோ கால் பாதங்களையோ எல்லாம் பயன்படுத்தி வேஷம் போட்டு அதே மாதிரி பயிற்சி இருக்கிறதுனால நாலு காலில் ஓடவோ மரங்கள்லேருந்து குதிக்கவோ பள்ளத்திலிருந்து குதிக்கவோ மின்னலில் இருந்து ஓடி மறையவோ எல்லாம் செஞ்சு இவங்களை மனுஷனை பயமுறுத்தி தாக்கி எடுத்து எல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து லாஜிக்கான ஒரு விஷயம். மட்டுமில்லை, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆடையே இல்லாமல் கூட திடீர்னு ஓடைக்கு நடுவில் பாலம் மாதிரி கூட சின்ன ஓடை இருக்கு இல்லையா, அதில் பாலம் மாதிரி படுத்திருப்பாங்க. நீங்கள் மேலே காலை வச்சதும் திடீர்னு டபார்னு வந்து உங்களை அட்டாக் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் வந்து இது பண்ணுறதுனால தான் நிறைய நிறைய பேர் இவங்க அட்டாக் பண்ணாமலேயே இந்த பயமுறுத்தலிலேயே விழுந்து நோயாளியாகி நிறைய நாள் படுக்கையிலேருந்து இறந்து போகிறவங்களும் உண்டு, நிறைய நாள் நோயாளியாகவே மாறுறவங்களும் உண்டு. இவங்க அடிக்காமலும் இடிக்காமலும் ஒன்றுமே செய்யாமல் இந்த பயமுறுத்தலேயே இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு பல பிரச்சனைகள் மெண்டல் ஆகிறவங்க கூட உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவு இந்த பயமுறுத்தல் இவங்ககிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பயிற்சிகள் அடுத்து இதில் கொடுக்கப்படுகிற வேறு வேறு முயற்சிகளில் ஒன்று வந்து மிக பொறுமையாக காத்திருக்கிறது. எதிரியை எந்த இடத்துல தாக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்தை தேர்வு செய்து, அதாவது அவங்க தினமும் வர்றதும் போகிறதும் இடங்களை தேர்வு செய்து அதில் வந்து எந்த இடத்துல இருந்து தாக்கணுங்கிறத முடிவு பண்ணுறது. அந்த காலத்தில் எப்படின்னா கேரளா பக்கத்தில் நீங்கள் போனீங்கன்னா வீடுகள் எல்லாம் தனித்தனியாகவும் வரம்பு வதி சின்ன குறுகிய வயல் வரப்புகளும் தென்னந்தோப்புகளும் கமுகம் அதாவது பாக்குமர தோப்புகளுக்கோட இடை வழியாக எல்லாம் தான் வழிகள் இருந்ததுனால மிக அமாவாசை இருட்டில் வந்து இவங்க மிக சாதகமாக பயன்படுத்தி இந்த தாக்குதல் வந்து இவங்களுக்கு மிக சுலபமாக நடந்தது. மட்டுமில்லை, இவங்க ஏதாவது சு கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் சுடுகாடு இருக்கிற பகுதிகள், கொஞ்சம் தூரத்தில் பலி கொடுக்குற கோயில்கள் இருக்கிற பகுதிகளை பார்த்து தான் இவங்க வந்து இந்த அட்டாக் பண்ணும்போது அவங்களுக்கு இது வர்றது வந்து இறை சக்தியா மனிதனா இல்லை இறை மாய சக்தியா அப்படின்னு எல்லாம் தெரியாமல் ஒரு குழப்பத்தை இவங்களால் உருவாக்க முடிஞ்சுதுங்கிறது உண்மை. இனி இந்த மருந்து எப்படி தயாரிக்கிறதுங்கிறது தான். மருந்து தயாரிக்கிறது தான் மிக மிக சுவராசியமும் மிகப்பெரிய சுவராசியம் மட்டுமில்லை, மிகப்பெரிய அவ ஒரு வக்கிரமான ஒரு மனோநிலை கொண்டது. அது வந்து குழந்தைகள் இருந்தால் பார்க்காதீங்க, கேட்காதீங்க. இல்லை இதில் அந்த அப்படி என்ன மருந்து எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா, இந்த மேல் வர்க்கம் என்கின்ற பெண்கள் இருக்கிற, அதாவது மேல் வர்க்கம் இருக்கிற பெண்களுடைய கருவில் இருந்து தான் இதை தயாரிக்கிறாங்க. அதுவும் முதல் கன்னி பிரசவ பெண்களுடைய கருவில் இருந்து தான் இதை தயாரிக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கு இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மேல்வர்க்கம் அப்படின்னு இவங்க நினைக்கிற அந்த வீடுகளில் அந்த பெண்களுக்கு திருமணமானால் அந்த பெண்கள் வீடுகளில் இவங்களுடைய குல பெண்களை வந்து வேலைக்கு புல்லு பறிக்கிறதுக்கோ மாட்டுக்கு வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கோ இல்லைன்னா வீட்டு வேலை செய்கிறதுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெண்களை வேலைக்கு அனுப்பி அவங்க வந்து ஒரு மூன்று மாதம் நான்கு மாதம் கர்ப்பமாக இருக்கிறதையே வந்து இவங்க வந்து அந்த தகவலை சேகரிக்கிறாங்க. அந்த தகவலை சேகரித்ததுக்கப்புறம் அந்த தகவல் அந்த பெண்கள் மூலமாக இவங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறம் இந்த ஒடியனா பயிற்சி பெறுற இந்த நபர் வந்து அந்த பெண்ணை வந்து சாதாரண மந்திரங்கள் சொல்லி வசீகரிக்க முடியும்னு சொல்லப்படுது. அந்த மந்திரங்களை பயன்படுத்தி வசீகரிக்கிறதுக்காக அந்த பெண் வந்து எப்போ ராத்திரி எப்போ வெளி வந்து கழிவறைக்கு வெளியில் போவா வருவா அப்படிங்கிற நேரத்தை எல்லாம் கணக்கிட்டு அங்கே வந்து காத்து நிற்பாங்க. அப்போ அப்படி வரும்போது இதில் ஒரு விஷயம் என்னடான்னா, அந்த காலத்தில் கழிவறைகள் வந்து எப்போதுமே வீட்டுக்குள்ளே இல்லைங்கிறது இங்கே ஒரு குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். அப்போ அந்த பொண்ணு கட்டாயம் வீட்டை விட்டு கழிவறைக்கு போகிறதுக்கு வெளியே வந்து தான் ஆகணும். அந்த நேரத்தில் தான் இந்த ஒடியன் காத்திருந்து தன்னுடைய அடுத்த கட்ட வேலையை ஆரம்பிக்கிறான் மருந்து தயாரிக்கிறதுக்கு. அடுத்த பதிவில் பார்ப்போம்.